இந்த இஸ்லாமிய மதம் வரவே இல்லை. வித்யா மதத்துக்கு பிற்பாடு வந்து சேரவே இல்லை. நாம தான் இருந்தோம். விஜயநகர சாம்ராஜ்யம் கொடி கட்டி பறந்தது. அதில் சொல்லுவாங்க, பேராசிரியர்கள் சொல்லுவாங்க, அவனுடைய வீதிகளிலே பட்டு துணி விரிக்கப்பட்டிருந்தது, அதில் தான் மக்கள் நடப்பார்கள். நினச்சி பாருங்க எப்படி இருந்திருப்பான்னு. ஒவ்வொரு வீதிகளிலேயும் பட்டு துணி விரிக்கப்பட்டிருந்தது. அந்த பட்டு துணியில தான் அந்த மக்கள் நடந்தார்கள். அதை பெற்று பெருமைப்பட்டான். அப்படிப்பட்ட இனம் இன்னைக்கு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். நம்மளுக்குன்னு ஒரு தனி பாரம்பரியம், தனி வீரம், தனி எல்லாமே இருக்கு. ஆனால் ஒன்று இணைக்கிறதுக்கு மட்டும் நம்மளால் முடியல. பெரிய தோல்வி தான். இன்னைக்கு வந்து நான் இவர் இருக்கும் பொழுதே உடுமலைப்பேட்டை அவர் இருக்கும் பொழுது அவர்கிட்டையும் பேசினேன். ஏன் கம்மா நாயுடை மட்டும் சேர்த்துக்கிட்டீங்க, மற்ற நாடுகளும் சேருங்க, அப்போ தான் ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். நம்முடைய ஸ்ட்ரென்த்தை காமிக்க முடியும், அரசியலை காமிக்க முடியும். காமிச்சா நமக்கு பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். மற்ற பின்னால தானே மன கூட சேரக்கூடாது ஐயா. மன ஜாதி வேற, மன திறமை வேற. இது செஞ்ச முட்டாள்தனம். கம்மன்னா கம்ம நாயுடு தான், அது இருப்போம். ஒரு ஸ்ட்ரென்த்துக்காக, பலத்துக்காக, ஒரு அரசியல் நோக்கத்தோடு அதை செஞ்சிருந்தேன்னா கொஞ்சம் வெளிப்பட்டிருக்கும். அவர் போயிட்டாரு. ரவீந்திரன்கிட்ட பேசினேன் ஒரு தடவை, நீங்களாச்சும் எல்லாம் சேர்ந்து பண்ணுங்க செய்யுங்க நான் சொன்னேன். ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாரு. இப்படினாலும் తెలగంట నన్ను తిరిగిని தலைவர்கள் వేసినారు ஐயா, నాకు కొంచెం కూడా ఇష్టం లేదు. இப்படினாலும் తెలగంట నన్ను తిరిగిని ఈ కమ్మా నాయుడికి సంఘానికి தலைவருగా వేసినారు. నాకు కొంచెం కూడా ఇష్టం లేదు. எத்தனை பையர் ஒட்டி செய்ய முடிஞ்சது మన மனசுல இட்டதான். ஆனால் யார் தான் நடத்துறது? ஒவ்வொரு ஒரு காலகட்டம். நம்ம வந்து இவர் சொல்லுவார், பாமக தலைவர் சொல்லுவார், தமிழ்நாட்டில் மட்டும் எல்லா நாயுடுகளும் ஒன்று சேர்ந்தோன்னா 40 எம்எல்ஏ ஈஸியாக வருவாங்க, 10 எம்பி அவங்கள்ட்ட எப்போதும் இருந்துகிட்டே இருப்பாங்க. சேர முடியலையே. இருக்கிறாங்க அங்கங்கே எம்எல்ஏ இருக்கிறாங்க, ஒவ்வொரு கட்சியில் 4 பேர் 5 பேர் இருக்காங்க, ஒரு 10 பேர் தேரும், அவ்வளோதான். நமக்கு என்ன ஒரு ஃபைட் பண்ணி வாங்க முடியலையே. அண்ணன் வந்தார், அவர் மேலே கோபம்தான். நல்ல கொறடாவாக இருந்தார், நல்ல எம்எல்ஏவாக இருந்தார். ஏன் வாய்ப்பை விட்டார்? ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சது, ஏன் வேணான்னாரு?
ஏன்னா நம்மெல்லாம் பதவியை விரும்ப மாட்டோம். செஞ்சிருக்கணும், இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செஞ்சிருக்க முடியும், ரெப்ரசன்ட் பண்ணியிருக்க முடியும், ஏதாவது நம்மால் முடிஞ்சிருக்க முடியும். இதுதான் வைகோ தப்பு பண்ணார். அவர் கள்ளத்தோணி கள்ளத்தோணின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு ப்ராப்ளத்துக்கு ரெண்டு பேஸ் இருக்கும். ஒரு பக்கம் ஒன்று, இன்னொன்று இருக்கும். அவர் வந்து கள்ளத்தோணியில் போனார், கேட்காம போனார், அப்படி தான் எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். இல்லை, ராஜீவ்காந்தி அனுப்புனார், கருணாநிதி அனுப்புனார். கடைசி நிமிஷத்தில் பிரபாகரன் முடியாது, ஆர்ம்ஸ் எடுத்து நாங்கள் போராட தான் போகிறோம், எங்கள் உயிரை, எங்களுடைய மானம் மரியாதையை, எங்களுடைய இனத்தை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் ஆயுதத்தை எடுத்து தான் ஆகணும். அப்போ கலைஞரும் இவர் ராஜீவ்காந்தியும் கொடுத்த ஒரு வாக்குறுதி, நீ அவரை போய் கன்வின்ஸ் பண்ண முடியுமா கேட்கும் பொழுது நான் சொன்னால் பிரபாகரன் கேட்பார், நான் ட்ரை பண்ணுறேன், இது அஃபீஷியலில் போகக்கூடாது, தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு பேப்பரில் வரும், அதனால் ஏதாவது ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி தெரியாமல் தான் போகணும், அது தோல்வி அடைஞ்சு விட்டால் அது வேறு மாதிரி மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி ராஜரீகத்தில் ஒரு ஏற்பட்ட ஒரு குழப்படி அவரால் முடியலையே. இன்றைக்கி ஒரு பவர்ஃபுல் லீடர் நம்ம கம்யூனிட்டி, அவர் வெளியே சொல்ல மாட்டார். ஏன்னா எல்லாருமே சேர்ந்து வரணும். ஒரு ஆட்சி அதிகாரத்தை ஒரு நோய்க்கு பயணம் இருக்கும்பொழுது எல்லா மக்களும் வர வேண்டும், எல்லா ஜாதிகளும் வர வேண்டும், எல்லா இனமும் வர வேண்டும் என்ற ஒரு பெரிய நோக்கத்தோடு இருந்தார். முடியலையே, நம்மளே ஒத்துழைக்கலையே. இதில் சிவகாசியில் நம்ம ஆளுதான் ஜாஸ்தி, ஏன் ஓட்டு போடல, தோக்கடிச்சோமே. அரசியல் வேற, இனப்பற்றுன்னு ஒன்று இருக்குல்ல, அது நம்ம கிட்ட அதிகமாக இல்லை. பேசிக்கிடுவோம், இது மாதிரி மீட்டிங்கில் பேசுவோம், செய்வோம், போவோம், அதோடு நிற்கித ஒழிய இதை கட்டி காக்கிறதுக்கு யாரால் பண்ண முடியும்? எல்லாத்துக்கும் வருத்தம் இருக்குது. நான் வந்து ஓப்பனாகவே சொல்லிடுவேன். நான் தனிப்பட்ட ஆள் தான். 81ல ஸ்கூல் ஆரம்பித்தேன் ஃபஸ்ட்டு. எல்லா காலேஜும் வந்துடுச்சு. நிறைய 3 வருஷத்தில் மெடிக்கல் காலேஜு, டென்டல், அம்மா தங்கச்சி சொன்னது போல் கொண்டாந்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் வந்து இதுக்கு முந்திருந்த பெரிய பெரிய முதலாளிகள்னு பேசிக்கிட்ட, பெரிய பெரிய தொழிலதிபர்கள் பேசிக்கிட்ட நம்முடைய இன மக்கள் ஏன் வந்து இதெல்லாம் பண்ணலை? 50 வருஷத்துக்கு முந்தி ஜெயவிலாஸ் நிறைய ஃபேக்ட்ரி வச்சுருந்தாங்க, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி வச்சுருந்தாங்க, பெரிய தொழிலதிபர்கள் பேர் வாங்கினாங்க, சந்தோஷம். ஏன் ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கல? ஏன் ஒரு காலேஜ் ஆரம்பிக்கல? அங்கே இருக்கிற ஏழை மக்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு உதவியாக இருக்கும்ல. 50 வருஷத்துக்கு முந்தி பட்டதாரிகளாக இருப்பாங்கல்ல.
அவங்களும் ஒரு நிலைமைக்கு வந்திருப்பாங்கல்ல, ஏன் பண்ணலை? ஏதோ சம்திங், அது வெளியே சொல்லக்கூடிய, அதுக்கு மேலே பேச முடியாது. இப்படி தான் அவன் படிச்சுட்டா நம்ம எதிர்த்து எதிர்த்து கேள்வி கேட்பான், வேலை செய்ய மாட்டான், நம்முடைய பிஸ்னஸுக்கு ஆபத்து. இப்படி ஷார்ட்கட்லேயே திங்க் பண்ணி திங்க் பண்ணி நம்முடைய இனத்தை நாமே அழிச்சுக்கிட்டோம். இப்போ 83ல் ஆரம்பித்தது, 85ல் காலேஜ் ஆரம்பித்தோம். இன்றைக்கி 30 வருஷம் 35 வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நம்முடைய பிள்ளைகள் மட்டும் கிட்டத்தட்ட 1000 பிள்ளைகளுக்கு மேலே ஃப்ரீயாக படித்தாங்க. பணம் கட்ட கட்டு முடியலையா, படி, சரியாக படிக்க வைக்கிறோம். இப்படி படிக்க வச்சவங்க இன்றைக்கி அமெரிக்காவில் நல்லா செட்டில் ஆகியிருக்காங்க, சந்தோஷம். அவங்க குடும்பங்கள் என் மேலே எங்கேயோ போயிடுச்சு. இதுதான் நம்முடைய சமுதாயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய வேண்டிய வேலைகள். அதை விட்டுட்டு நம்ம வந்து